WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
இந்த தேர்தல் 2024 நடைபெறுகின்ற இந்த தேர்தல் என்பது ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசை வீழ்த்துவதற்கான ஒரு தேர்தல். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்கிற ஒரு மோசமான ஒரு சட்டத்தை கொண்டு வந்து மக்கள் மீது திணிக்கின்ற ஒரு தேர்தல். இங்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்துவர்கள் என்று அனைவரும் இங்கு ஒரு தாய் மக்களாக, இந்திய குடிமக்களாக சகோதரத்துவம், சமத்துவம், சமூக நீதி கோட்பாட்டில் வாழ்கின்ற இந்த தேசத்தில் மதத்தின் பெயரால் மக்களை கூறு போடுகின்ற இந்த பாசிச அரசியலை வெறுக்கின்ற அரசியல் கட்சிகள் அனைவரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல் நடைபெற்ற அனைத்து தேர்தல்களிலும் மகத்தான வெற்றியை திமுக தலைமையிலான இந்த கூட்டணி வெற்றியடைந்திருக்கிறது. ஆதலால் என்னை பொறுத்தவரையில் இப்போது நாங்கள் இருக்கிற இந்த திமுக தலைமையிலான கூட்டணியில் இருந்து எந்த ஒரு பிரிதொரு கட்சியும் விலகி அதிமுகவில் சேருவதற்கான வாய்ப்புகள் தற்போதைக்கு எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு தமிழக வாழ்வுரிமை கட்சி, இதனுடைய ஆங்கில சுருக்கம் TVK என்று வருகிறது. விஜயனுடைய tamilaga vetri kazhagam, இதனுடைய ஆங்கில சுருக்கம் TVK என்று வருகிறது. ஆதலால் பத்திரிகை நண்பர்கள் நாளை TVK என்று செய்தி போடுகின்ற போது அல்லது ஆங்கில பத்திரிகைகளில் செய்தி போடுகின்ற போது ரெண்டும் ஒரு கட்சியினுடைய தொண்டர்களை குறிக்கக்கூடியதாகும். இது ஒரு குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆதலால் தேர்தல் ஆணையம் ஏற்கனவே 12 ஆண்டுகளுக்கு முன்பாக முறையாக தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்யப்பட்டு அதன் ஆங்கில சுருக்கம் TVK என்கிற பெயரை பெற்று தேர்தலிலே நான் சந்தித்திருக்கிறேன். ஆதலால் தமிழக வாழ்வுரிமை கட்சியை தான் TVK என்பது குறிக்கும் என்பதாக தேர்தல் ஆணையம் கருத்தில் கொள்ள வேண்டும். பிரிதொரு கட்சி அதே பெயரில் ஆங்கில சுருக்கெழுத்து வருவது போல் தேர்தல் ஆணையம் அனுமதிக்கக்கூடாது. அப்படி அனுமதித்தால் அது இரண்டு கட்சி தொண்டர்கள் மத்தியிலும் குழப்பம் ஏற்படும். ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டால் அந்த செயலை செய்தது velmurugan தலைமையிலான TVK தொண்டரா, விஜய் தலைமையிலான TVK தொண்டர்களா என்கிற ஒரு குழப்பம் ஏற்படும். ஆக இந்த குழப்பத்தை களைய வேண்டிய பொறுப்பும் கடமையும் தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. ஆனால் முறையாக ஒரு அரசியல் கட்சி தலைவராக இப்படி ஒரு குழப்பம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இதை களைய வேண்டும் என்று நான் இந்திய தலைமை தேர்தல் ஆணையத்திற்கு எங்கள் வழக்கறிஞர்கள் மூலமாக கடிதம் எழுதியிருக்கிறேன். தேர்தல் ஆணையத்திடமிருந்து எனக்கு உரிய பதில் கிடைக்கப்பட்ட பிறகுதான் அதை குறித்து நான் இதர முடிவுகள் எடுக்க முடியும். ஆணையம் அவங்களுக்கு சுட்டி காட்டும் போது தான் அதை கருத்தில்.
இல்லை, சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு?
மிகப்பெரிய சாதிய கலவரங்களோ மத கலவரங்களோ துப்பாக்கி சூடுகளிலே 10 பேர் 20 பேர் இறந்தாங்க அப்படின்ற அளவுக்கான சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் இல்லை. அதை சிறப்பாக கையாண்டு கொண்டு வருகிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக சில பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்கிறது. அது மொழி தெரியாத சில காவல்துறை உயரதிகாரிகள் அந்த மக்களுடைய பிரச்சனைகளை, அந்த கிராமத்தினுடைய சூழலை, அந்த மாவட்டத்தினுடைய அரசியல் சார்ந்த சமூகம் சார்ந்த பின்னணியை தெரிந்து கொள்ளாத டைரக்ட் IPS அதிகாரிகளாக வருகின்றவர்கள் எடுத்தேன் கவித்தேன் என்று சில நடவடிக்கைகளை மேற்கொண்ட காரணத்தினால் சில அசம்பாவிதங்கள், தவிர்க்க முடியாத சம்பவங்கள் நடந்தேறியிருக்கிறது.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.